அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தீபிகா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்துட்டு இந்த இப்போ என்ன கதை சொல்ல போகிறேன்னா, மழை வருவது அப்படின்னு சொல்லி போகிறேன் கதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்துட்டு மேகம் ஃபுல்லாக கருத்துருச்சு. மேகம் ஃபுல்லாக கருத்ததுக்கப்புறம் இடி இடிச்சிச்சு. டம் டம் டமார்னு சொல்லி இடி இடிச்சு. அதுக்கப்புறம் மின்னல் அடிச்சு, பளிச்சு பளிச்சுன்னு மின்னல் அடிச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக துளி விழுந்துச்சு. பூமியெல்லாம் நனைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஆறு போல் தண்ணி வந்துட்டு ஆறு போல் போச்சு. அது ஏரி குளமெல்லாம் ஃபுல்லாக ரொம்பி போச்சு, ரொம்பிருச்சு. அப்புறம் குழலின்ற ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்தா. அவள் வீடு சுற்றி பார்த்ததுமே அந்த வீடு ஃபுல்லாக தண்ணியால் ரொம்பி இருந்துச்சு. அதனால அவள் வந்துட்டு வீட்டுக்குள்ளே ஓடி போய் பேப்பர் வச்சு கப்பல் செஞ்சுட்டு வந்து வெளியே வந்து செடியிலேருந்து பூவெல்லாம் பறித்து உள்ளே போட்டுட்டு அந்த கப்பலை மெதுவாக மிதக்க விடுறா. அந்த அந்த கப்பல் மெதுவாக போனதுக்கப்புறம் அவள் வந்துட்டு ஐ என்னோட கப்பல் போகுதுன்னு சொல்லி துள்ளி குதிச்சா. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கப்பல் போனதை பார்த்துட்டு அவள் வந்துட்டு ஐ என்னோட கப்பல் வந்துட்டு மெதுவாக நகருது அப்படின்னு சொல்லி துள்ளி துள்ளி குதிச்சு நல்லா நல்லா சந்தோஷமாக இருந்தா. உங் உங்களுக்கு இந்த கதையை படித்து எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா வந்துட்டு இந்த எல்லாருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் கப்பல் வ- விட ரொம்ப பிடிக்கும்ல மழை விட்டதும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.